ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் Tailor priya பேசுகிறேங்க. இந்த வீடியோவில் நம்ம லைனிங் ப்ளவுஸுக்கு உண்டான பேக் பார்ட்டுடைய அளவு எல்லாமே ஒவ்வொன்றா நம்ம எப்படி லைனிங் ப்ளவுஸுக்கு என்னென்ன அளவுகள் தேவைப்படும், பேக் பார்ட் எப்படி நம்ம மார்க் பண்ணணும், அதுக்கு எப்படி அளவு எடுக்கணும், ஃப்ரண்ட் பார்ட்டு ஸ்லீவ்னு ஒவ்வொன்றா நம்ம தனித்தனி வீடியோவாக நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்மளுக்கு மெயினாக இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸ் தைக்க போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு என்னென்ன அளவுகள் வந்து மெயினாக தேவைப்படும் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் மெயினாக நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவைப்படுற அளவுகள் பார்த்திங்கன்னா 3 அளவுகள்ங்க. அது என்னென்ன அப்படின்னா உடம்புடைய சுற்றளவு, முன்கப்புடைய உயரம், இடுப்பு சுற்றளவு. இந்த 3 அளவுகள் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த 3 அளவுகள் இருந்தாலே நம்ம ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட முடியும், கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட முடியும். இதை விட நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு 2 அளவுகள் தேவைப்படுது அப்படின்னா இதை விட அதுக்கு அடுத்தபடி அந்த 3 அளவுகளுக்கு அடுத்தபடியே நம்மளுக்கு தேவைப்படுறது ஃபுல் ஷோல்டருடைய அகலம், ஆம்ஹோல் சுற்றளவு. இந்த 2 அளவுகள்ங்க. இந்த 2 அளவுகள் வந்து நம்ம உடம்பு அளவு தெரிஞ்சாலே அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். ஒருவேளை ஒரு சிலருக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா இந்த 2 அளவுகள் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு சிலருக்கு மட்டும் இந்த 2 அளவுகள் வந்து தேவைப்படும். அதுக்கடுத்ததான் நம்மளுக்கு அடிஷ்னலாக தேவைப்படுற அளவுகள் பார்த்திங்கன்னா கையுடைய உயரம், கையுடைய சுற்றளவு. நம்ம ஏற்கனவே கையுடைய அளவு வந்து நம்ம எப்படி அளக்கணும், எப்படி கட் பண்ணணும், அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக normal sleeve, elbow sleeve, 3/4 sleeve இந்த மாதிரி நம்ம டீட்டெயிலாக நம்ம வீடியோ பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா நம்மளுக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா பின்கழுத்துடைய உயரம். பின்கழுத்துடைய உயரம் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஃபார்முலா இருக்குது, அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஒருத்தங்களை டைரெக்டாக நம்மளுக்கு பின்னாடி உடம்பு அளவுலையும் கூட நம்ம அளந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு தேவைப்படுறது முன்கழுத்துடைய உயரம். முன்கழுத்துடைய உயரம் அதே மாதிரி நம்ம டைரெக்டாக உடம்பு அளவுலேருந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நான் சொன்ன ஒவ்வொரு அளவுகளையுமே நம்ம எப்படி நம்ம டைரெக்டாக நமக்கு உடம்பு அளவில் நம்ம அளந்து எடுக்கணும், இல்லை மற்றவங்களுக்கு நம்ம அளந்து எடுக்கிறோம் அப்படின்னாலே எப்படி நம்ம அளந்து எடுக்கணும், இந்த ரெண்டு இதுவும் நான் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். ஓகே, எனக்கு வந்து தேவையான அளவுகளை வந்து நான் போர்டில் வந்து எழுதி வச்சுருக்கேன். தேவையான அளவுகள் அப்படிங்கிற தலைப்பில் ஃபர்ஸ்ட் எடுத்து உடம்பு அளவு, ரெண்டாவது முன்கப்புடைய உயரம், மூணாவது இடுப்பு சுற்றளவு, நான்காவது மொத்த சோல்டருடைய அகலம், அஞ்சாவது ஆம்ஹோலோட சுற்றளவு. இப்போ நம்ம ஒரு கிளாத்தை மடித்து போடும்பொழுது இந்த மாதிரி தான் நம்ம மடித்து போடுவோம். ஒருவேளை நீங்கள் இது நம்ம சொல்கிற மெத்தட் வந்து இந்த இது நீங்கள் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, சுடிதாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தான் நீங்கள் அளந்து எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி மடித்து போடும் பொழுது இதில் இங்கிருந்து இது வரைக்கும் நம்ம மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, இங்கிருந்து இது வரைக்கும் இது வந்து சோல்டருடைய அகலம். இதிலிருந்து இது வரைக்கும் நம்ம மார்க் பண்ணுறது வந்து ஆம்ஹோலோட உயரம். இதிலிருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, இது வந்து பின்பக்க கிளாத்துடைய அகலம். இங்கே ரவுண்டாக நம்ம மார்க் பண்ணுறது வந்து ஆம்ஹோல் சுற்றளவு. இங்கிருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, இது வந்து இடுப்புடைய சுற்றளவு. இங்கிருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணுறது கழுத்துடைய உயரம். இது கழுத்துடைய அகலம், இது சோல்டருடைய அகலம். இந்த அளவுகள் வந்து பேசிக்கான அளவுகள். இதை வந்து எது எது என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்து நான் சுருக்கமாக உங்களுக்கு எழுதிடுறேன். இது வந்து சோல்டருடைய அகலம், இது வந்து ஆம்ஹோல் உயரம், இது ஆம்ஹோல் சுற்றளவு, இது பின்பக்க துணியுடைய அகலம், அதாவது உடம்புடைய அகலம், இது இடுப்பு சுற்றளவு, இது கழுத்துடைய அகலம், இது கழுத்துடைய உயரம், இது இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கிறது சோல்டருடைய அகலம். இது மொத்தமாக இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மொத்த சோல்டருடைய அகலம். இது வந்து நம்ம cutting க்கு உண்டான சோல்டருடைய அகலம். ஓகே, இனி நம்ம உடம்பு அளவு வந்து நம்ம எப்படி அளக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். இப்போ நீங்கள் டேரெக்டாக யாருக்கா மற்றவங்களுக்கா நீங்கள் அளந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு நீங்களே அளந்துக்கிட்டாலும் சரி, இப்போ ஆம்ஹோலுக்கு கீழே தான் நீங்கள் உடம்புடைய சுற்றளவை அளக்கணும். ஒரு சிலர் வந்து பஸ்ட்டை சுற்றிலும் உடம்புடைய சுற்றளவை அளப்பாங்க. ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரி cutting வந்து மாறுபடும். ஆனால் பஸ்ட்டு சுற்றிலையும் உடம்பு சுற்றளவை அளக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கையுடைய சுற்றளவை இந்த இடத்துல மார்க் பண்ணுவோம். அப்போ பின்பக்க கிளாத்துடைய அகலம் இங்கே தானே நம்ம மார்க் பண்ணுறோம். அப்போ எந்த இடத்துல உங்களுக்கு ஆம்ஹோல் சுற்றளவு இந்த இடத்துல மிட் பாயிண்ட் வருது, இந்த இடத்துல தானே மிட் பாயிண்ட் வருது. அப்போ இந்த இடத்துல மிட் பாயிண்ட் வருது அப்படின்னா அப்போ இந்த இடத்துல தானே நம்ம உடம்புடைய சுற்றளவு அளக்கணும். இந்த இடத்துல நம்ம அளந்து எடுக்கிறதா சரியான உடம்புடைய அளவு. ஓகே, இப்போ நான் இந்த மாதிரி டேப்பை வந்து பின்னாடி கொண்டு போய்க்கிறேன். இதில் பெரிய லெட்டரில் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இன்ச்சு கணக்கில் தான் நம்ம எல்லாமே துணியை அளக்கும் பொழுது அளக்கணும். நல்லா இந்த மாதிரி பின்னாடி கொண்டு போயிட்டு இந்த 1 அப்படிங்கிற பாயிண்ட் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வரணும். இப்போ உடம்புடைய சுற்றளவு எவ்வளோ வருது அப்படிங்கிறத பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 34 இன்ச் வந்து உடம்புடைய சுற்றளவு வருது. பாருங்கள், கரெக்டாக 34 இன்ச் வருது. இதுவே நீங்கள் ரொம்ப டைட்டாக வைக்கிறீங்க அப்படின்னா 33 கூட எனக்கு வரும், ரொம்ப டைட்டாக வைக்கிறேன் அப்படின்னா. அதே மாதிரி ரொம்ப லூஸாக வைக்கிறேன் அப்படின்னா 35 கூட வரும். அதனால் நீங்கள் லூஸாகவும் விடக்கூடாது, ரொம்ப டைட்டும் பண்ணக்கூடாது, ரொம்ப இறுக்கியும் வைக்கக்கூடாது. நார்மலாக அளந்து எடுத்துக்கணும். எனக்கு 34 இன்ச் வந்து வருது. அப்போ இதுதான் உடம்புடைய அளவு. இப்போ நீங்கள் மற்றவங்களுக்கு நீங்கள் அளக்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி கையை மேலே தூக்க சொல்லிட்டு அளப்பாங்க. இப்படி கையை மேலே தூக்க சொல்லிட்டு அளந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு 1 இன்ச் கம்மியாக தான் வரும், 33 தான் வரும். அதனால் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக கையை தூக்கக்கூடாது. இப்படி இந்த வலது கை வந்து வலது பக்கமாக நீட்டிக்கணும், இடது கையை வந்து இடது பக்கமாக நீட்டிக்கணும். இப்படி நம்ம படுக்கையாக நீட்டிட்டு தான் நீட்டாக சொல்லிட்டு தான் கஸ்டமரை நீங்கள் உடம்புடைய அளவு சுற்றளவு வந்து நீங்கள் அளந்து எடுக்கணும். ஓகே, இனி அடுத்தது நம்ம உடம்புடைய அளவு வந்து நம்ம ஃபஸ்ட் அளவாக நம்ம சொல்லிட்டோம். ரெண்டாவது என்ன, முன்கப்புடைய உயரம்.
உடம்பு அளவும் கூட நம்ம கையை டைரெக்டாக உங்களுக்கு அளவு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம கையுடைய சுற்றளவு வச்சு நம்ம உடம்பு அளவு கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் முன்கப்புடைய உயரம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இப்போ ப்ளவுஸ் வந்து ஃபால்ட்டாக இருக்குது, நீங்கள் கரெக்டாக தைச்சு கொடுங்கன்னு ஏதாவது ஆல்ட்ரேஷன் சொல்லி உங்ககிட்ட அளவு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் எல்லோரும் கொடுப்பாங்க. அடுத்தவங்க தைக்கிற அளவு ப்ளவுஸ் உங்ககிட்ட வருது அப்படின்னா அதில் ஏதாவது குறை சொல்கிறாங்க அப்படின்னா அதில் முன்கப்புடைய உயரம் கண்டிப்பாக ஃபால்ட்டாக இருக்கிறதுக்கு தான் அதிகபட்ச சான்ஸ் வந்து இருக்குது. இதில் முன்கப்புடைய உயரம் நீங்கள் அளவு ப்ளவுஸில் அளந்து எடுக்கிறது வந்து தப்பாக போயிடும், அதில் அளந்து எடுக்கக்கூடாது. அதனால ஒவ்வொருத்தவங்களுக்குமே நீங்கள் டைரெக்டாக உடம்பு அளவில் நீங்கள் முன்கப்புடைய உயரம் நீங்கள் அளந்து எடுத்தே ஆகணும். உடம்புடைய அளவும் முன்கப்புடைய உயரமும் ரெண்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டையுமே நீங்கள் அளந்து எடுத்தாகணும். அப்போ முன்கப்புடைய உயரம் நீங்கள் எப்படி அளக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ மேலே ஷோல்டர் வந்து இங்கே சென்டர் பாயிண்ட் எங்கே வருதுன்னு பாருங்கள். இப்போ நான் ப்ளவுஸ் போட்டிருக்கேன். இப்போ ப்ளவுஸில் இந்த இடத்துல தையல் வருது. அப்போ இங்கே இருந்து நம்ம வைக்கணும். இப்போ இங்கே இருந்து நான் ஷோல்டருக்கு வந்து சென்டர் பாயிண்ட் இந்த இடத்துல வைக்கிறேன். வச்சுட்டு இப்போ கப்புடைய உயரம் எந்த இடத்துல முடியுது அப்படின்னு பாருங்கள். எனக்கு வந்து இந்த இடத்துல, அதாவது இந்த ரவுண்ட் ஷேப்பு எந்த இடத்துல முடியுதோ அந்த இடம் வரைக்கும் நம்ம முன்கப்புடைய உயரமாக நம்ம அளக்கணும். அதுக்கு கீழே நம்ம ப்ளவுஸுடைய உயரம் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல அளக்கக்கூடாது. கப்புடைய ஷேப் வந்து நம்மளுக்கு எந்த இடத்துல உங்களுக்கு முடியுதோ, அந்த ரவுண்ட் ஷேப் எந்த இடத்துல வருதோ அந்த இடம் தான் முன்கப்புடைய உயரம். எனக்கு பாருங்க, இந்த சைடில் எனக்கு இந்த இடத்துல வருது. அப்போ இது வந்து இந்த சைடில் எனக்கு 12.5 இன்ச் வந்து முன்கப்புடைய உயரம் வருது. இந்த 12.5 இன்ச் தான் இந்த சைட்லேயும் கண்டிப்பாக மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் வரும். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து ஒரு சைடில் வந்து 12 இன்ச் வருதுன்னா இன்னொரு சைடில் 13 இன்ச்சோ இல்லை 12 இன்ச்சோ வரும். அரை இன்ச் டிஃப்ரெண்ட் வர மாதிரி ஒரு சிலருக்கு மட்டும் அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு ஆனால் அந்த மாதிரி தான் வரும். இப்போ இந்த ரைட் சைடு பக்கம் பார்த்தீங்கன்னா எனக்கு 12.5 இன்ச் வந்தது இல்லைங்களா. ஆனால் லெஃப்ட் சைடு பக்கம் எனக்கு முன்கப்புடைய உயரம் பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து சென்டர் பாயிண்ட், ஷோல்டருடைய சென்டர்லேருந்து நான் டேப் வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா எனக்கு 13 இன்ச் வந்து முன்கப்புடைய உயரம் வரும். எனக்கு லெஃப்ட் சைடு பக்கத்துடைய ஹைட்டு வந்து 13 இன்ச் வந்து முன்கப்புடைய உயரம் வருது. இது வந்து நான் உங்களுக்கு பொம்மையில் வந்து நான் உங்களுக்கு, அதாவது மேனிக்வீனில் வந்து நான் உங்களுக்கு கரெக்டாக அளந்து காட்டுறேன். எனக்கு உடம்பு அளவில் எனக்கு வந்து அளக்க முடியல அப்படின்னாலும் நான் பொம்மையில் அளந்து வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, எனக்கு முன்கப்புடைய உயரம் அப்போ ஒரு சைடில் 13 இன்ச் வருது, ஒரு சைடில் 12 இன்ச் வருது. இந்த ரெண்டு அளவில் நீங்கள் எதை வேணாலும் முன்கப்புடைய உயரமாக நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். அரை இன்ச் டிஃப்ரெண்ட் வருது அப்படின்னா, இல்லை ஒரு சிலருக்கு வந்து 1 இன்ச் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வருது அப்படின்னா அதிகபட்சமான ஹைட் வந்து உங்களுக்கு எவ்வளோ முன்கப்புடைய உயரம் வருதோ அதை வந்து கணக்கில் எடுத்துக்கோங்க. அப்போ 13 இன்ச் எனக்கு அதிகபட்ச ஹைட்டு. அப்போ அந்த 13 இன்ச் அப்படிங்கிறத நான் முன்கப்புடைய உயரமாக வந்து நான் எனக்கு வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே, அதுக்கு அடுத்தது இடுப்புடைய சுற்றளவு. இடுப்புடைய சுற்றளவு நம்ம அளக்கும் பொழுது ப்ளவுஸுக்கு, அதாவது இப்போ கப்புடைய உயரம் 13 இன்ச் அளந்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு இன்ச்சு அதே இடத்துல நீங்கள் இடுப்பு சுற்றளவு அளக்கிறதா இருந்தாலும் அளந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுலேருந்து 1 இன்ச் நீங்கள் கீழே இறக்கி அளந்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல நான் வந்து இடுப்பு சுற்றளவு எனக்கு அளந்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல தான் கரெக்டாக நமக்கு ப்ளவுஸும் வந்து எனக்கு உயரம் வந்து முடியுது. ஸோ இந்த இடத்துல நான் வந்து முன்கப்புடைய இடுப்பு சுற்றளவு வந்து நான் அளந்துக்கிறேன். இடுப்பு நம்ம எப்படி வந்து உடம்புடைய அளவை வந்து நம்ம ரொம்ப லூஸ் விடாமல் நம்ம அளக்கிறோமோ அதே மாதிரி தான் இடுப்பு சுற்றளவையும் லூஸ் விடாமல் நல்லா டைட்டாக அளந்துக்கோங்க. ஏன்னா இடுப்பு சுற்றளவு நீங்கள் டைட் கொடுத்து நீங்கள் அளந்து எடுக்கும் பொழுது தான் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பின்னாடி மேலே தூக்கிட்டு போகாமல் இருக்கும், லூஸாக இல்லாமையும் இருக்கும். ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு நல்லா வேணும் அப்படின்னா இடுப்பு சுற்றளவு வந்து நீங்கள் நல்லா கரெக்டான அளவாக வந்து அளந்து எடுத்துக்கணும். இப்போ எனக்கு பாருங்கள், இடுப்பு சுற்றளவு 30 இன்ச் வந்து வருது. 30 இன்ச் அப்படிங்கிறது எனக்கு இடுப்பு சுற்றளவாக வருது. ஏன்னா நான் ப்ளவுஸுடைய உயரம் இந்த இடத்துல தான் எனக்கு முடியுது. ப்ளவுஸுடைய உயரம் எந்த இடத்துல முடியுதோ அதுக்கு நேராக நான் வந்து இடுப்பு சுற்றளவு வந்து அளந்திருக்கேன். ஒரு சிலர் வந்து ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஹைட்டு வந்து இறக்கமாக போடுறாங்க, இப்போ தொப்பில் பகுதி வரைக்குமே போடுறாங்க அப்படின்னா நீங்கள் அப்போ இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி அளந்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி அளக்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 32 இன்ச், அதாவது தொப்புள் பகுதி கிட்ட 32 இன்ச் வந்து எனக்கு இடுப்பு சுற்றளவு வருது. இது வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, இப்போ நீங்கள் மேக்ஸி ட்ரெஸ், அனார்கலி ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் தைக்கிறீங்க இல்லைங்களா, சாரீலேருந்து கன்வெர்ட் பண்ணுற ட்ரெஸ், இந்த மாதிரி அந்த மாதிரி நீங்கள் ட்ரெஸ் தைக்கும்பொழுது அது கொஞ்சம் கீழே இறக்கமாக தான் போடுவீங்க. அந்த மாதிரி ட்ரெஸ்க்கெல்லாம் நீங்கள் கீழே இறக்கி எந்த இடம் வரைக்கும் நீங்கள் அந்த கீழே இறக்கம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இடுப்பு சுற்றளவு வந்து நீங்கள் அளந்துக்கலாம். ஓகே, இப்போ இடுப்பு சுற்றளவு நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது மொத்த சோல்டருடைய அகலம். இப்போ இந்த மொத்த சோல்டருடைய அகலத்துக்கு இப்போ டைரெக்டாக நீங்கள் உடம்பு அளவில் அளக்கும் பொழுது இங்கே ஷோல்டர் எங்கே ஆரம்பிக்குதோ அங்கிருந்து இன்னொரு சைடு ஷோல்டர் எந்த இடத்துல முடியுதோ அது வரைக்கும் மொத்த லென்த்தை வந்து நீங்கள் பேக் சைடில் அளக்கணும். ஃப்ரண்ட் சைடில் அளக்கக்கூடாது, பேக் சைடில் அவங்களை திரும்ப சொல்லிட்டு அளக்கணும். அப்படி அளக்கும் பொழுது உங்களுக்கு சரியான மொத்த ஷோல்டருடைய அகலம் வந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் காலர் நெக்கை தவிர மீதி எந்த நெக்குக்கு நீங்கள் ஃபுல் ஷோல்டருடைய அகலம் அளக்குறீங்க அப்படின்னாலே இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சு தான் நீங்கள் அளக்கணும். இப்போ பேக் சைடில் ஒரு சைடு ஷோல்டர் வந்து எனக்கு எங்கே ஆரம்பிக்குதோ அங்கே இருந்து ஷோல்டர் வந்து எங்கே முடியுதோ இங்கே எங்கே ஆரம்பிக்கிறதோ அங்கே வந்து நான் கரெக்டாக டேப் வச்சுருக்கேன். இந்த சைடில் எங்கே முடியுதோ அந்த இடத்துல கரெக்டாக டேப் வச்சுருக்கேன். இப்போ முடிகிற இடம் பாருங்கள், ஷோல்ட்ரு முடிகிற இடம் எனக்கு கரெக்டாக 15 இன்ச் வருது. அப்போ என்னுடைய ஃபுல் ஷோல்டருடைய அகலம் வந்து 15 இன்ச்சு. ஓகே, இந்த மாதிரி நம்ம அளந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது நம்ம உடம்பு அளவு தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம ஃபுல் ஷோல்டருடைய அகலம் ஒருத்தங்களுக்கு நீங்கள் அளந்து எடுக்கலை அப்படின்னாலோ இல்லை அளவு ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னாலோ அதிலிருந்து நம்ம ஃபுல் ஷோல்டருடைய அகலத்தை கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் நம்ம ஃபார்முலா இருக்குது. அதையும் நான் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் அடுத்து வர வீடியோஸில் வந்து நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். ஓகே, இப்போ ஃபுல் ஷோல்டருடைய அகலம் எப்படி அளக்கணும்னு பார்த்தாச்சு. அடுத்தது என்ன, ஆம்ஹோல் சுற்றளவு. ஆம்ஹோல் சுற்றளவு அளக்கும் பொழுது நீங்கள் கரெக்டாக அளக்கணும். இப்போ நீங்கள் கீழே இறக்கி நீங்கள் ஆம்ஹோல் சுற்றளவு அளக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரிஜினலாக வரக்கூடிய ஆம்ஹோல் சுற்றளவை விட 1 இன்ச் கம்மியாக வரும். இல்லை ரொம்ப ரொம்ப மேலே ஏற்றி நீங்கள் அளந்துட்டீங்க அப்படின்னா 1 இன்ச் வந்து அதிகமாக வரும். அதாவது நீங்கள் வச்சு அளக்க வேண்டிய அளவு வந்து நீங்கள் கரெக்டாக வச்சு அளக்கணும் ஆம்ஹோல் சுற்றளவு. இப்போ இந்த சைடில் நான் அளந்து காட்டுறேன். ஏன்னா இந்த சைடில் உங்களுக்கு கைப்பகுதி தெரியாது ஆம்ஹோல் சுற்றளவு அப்படிங்கிறதுனால இந்த சைடில் நான் அளந்து காட்டுறேன். இப்போ வந்து கையை வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இப்படி நீட்டாக சொல்லிவிட்டு, ரொம்ப இப்படி மேலெல்லாம் தூக்கக்கூடாது, இப்படி ஸ்ட்ரெயிட்டாக நீட்டாக சொல்லிவிட்டு கஸ்டமரை இப்போ 1 அப்படிங்கிற அந்த டேப் வந்து நம்ம மேல் பக்கமாக வர மாதிரி வச்சுக்கிறோம். அந்த மாதிரி அளக்கும் பொழுது எனக்கு ஷோல்டருடைய சுற்றளவு பார்த்திங்கன்னா 16 இன்ச் வந்து வருதுங்க. அப்போ இப்போ இந்த மாதிரி அளக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஷோல்டருடைய அகலம் வருதோ அதுதான் ஷோல்டருடைய சுற்றளவு. அதாவது இந்த மாதிரி அளக்கும் பொழுது உங்களுக்கு ஆம்போல் சுற்றளவு எவ்வளோ வருதோ அதுதான் வந்து உண்மையான ஆம்போல் சுற்றளவு. இதே நான் கீழே இறக்கி இந்த பேக் பார்ட்டில் இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா ரவுண்டாக வராமல் கொஞ்சம் இப்படி கீழே இறங்கிட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்படி கீழே இறக்கமாக கொண்டு வந்து இப்படி கொண்டு வர்றீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு சுற்றளவில் 1 இன்ச் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் வரும். பாருங்கள், ஆம்போல் சுற்றளவில் 1 இன்ச் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் வரும். இதே நல்லா மேலே இன்னும் நல்லா மேலே எனக்கு நானே அளக்கிறனால என்னால் சரியாக அளக்க முடியல. இதுவே இன்னும் நல்லா மேலே தள்ளி நீங்கள் அளக்குறீங்க அப்படின்னா 1 இன்ச் சேர்ந்து வரும். அதனால் ஆம்போல் சுற்றளவு வந்து நீங்கள் கரெக்டாக அளக்கணும். இது கரெக்டாக உங்களுக்கு அளக்கிறது எப்போ வரும் அப்படின்னா உங்களுக்கு எடுத்த உடனே அது வந்துடாது. நீங்கள் நிறைய பேர்த்துக்கு அளவு எடுக்க எடுக்க உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆக ஆக தான் உங்களுக்கு எப்படி அளக்கணும் அப்படிங்கிறது கரெக்டாக தெரிய வரும். இங்கே இதோட நிறுத்தணுமா, இதோட நிறுத்தணுமா, இப்படி இன்னும் தள்ளி நீங்கள் சுற்றளவு கொண்டு வரணுமா, அதெல்லாம் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும் பொழுது தான் நல்லாவே புரியும். அதனால் இதுக்கும் நம்ம ஃபார்முலா சொல்லிடுவோம். அந்த ஃபார்முலா வச்சு நீங்கள் கட் பண்ணும்பொழுது ரொம்பவுமே பர்ஃபெக்டாக வரும். ஓகே ஓகே, இந்த 5 அளவுகள் வந்து நான் எனக்கு வந்து நான் அளந்து காட்டிட்டேன். இதுவே நம்ம அடுத்தவங்களுக்கு எப்படி அளக்குறோம் அப்படின்னா எப்படி அளக்கணும்னு பார்த்துடலாம். இப்போ நான் அடுத்தவங்களுக்கு இந்த அளவுகளெல்லாம் அளந்து காட்டுறதுக்கு நான் மேனிக்வின் வச்சு தான் உங்களுக்கு நான் அளந்து காட்ட போகிறேன். ஃபர்ஸ்ட் எடுத்து நம்மளுக்கு தேவையான அளவு என்ன, உடம்புடைய சுற்றளவு. உடம்புடைய சுற்றளவுக்கு இப்படி ஆம்ஹோலுக்கு கீழே நம்ம உடம்புடைய மொத்த அளவை அளக்கணும். இப்போ கீழே இந்த இடத்துல வந்து கையுடைய ஆம்ஹோல் பகுதி வந்து வருது. அந்த இடத்துல நான் மொத்த உடம்புடைய சுற்றளவை நான் அளந்து காட்டுறேன்.
இந்த மாதிரி அளக்கும் பொழுது மேனிக்வினுக்கு பார்த்தீங்கன்னா 37.5 இன்ச் வந்து சரியான அளவாக வந்து வருது. எல்லா சைட்லையும் பாருங்கள், இந்த இடத்துல ஆம்கோல் வளைவு பகுதி கரெக்டாக கீழே கரெக்டாக டேப் வருது. அதே மாதிரி இந்த சைட்லேயும் வருது. அதே மாதிரி பேக்லேயும் உங்களுக்கு நேராக தான் வருது வரணும். இந்த டேப் எங்கே இங்கே வருதோ அதுக்கு நேராக தான் பேக் சைட்லேயும் டேப் வைக்கணும். ரொம்ப மேலே பேக் சைடில் ரொம்ப மேலேயோ கீழேயோ வந்து போயிடக்கூடாது. இனி ரெண்டாவது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது என்ன, முன்கப்புடைய உயரம். முன்கப்புடைய உயரம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இதில் வந்து கப் ஷேப் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரவுண்டாக வரும். நம்மளுக்கு உடம்பு அளவில் வந்து இப்படி நேராக வராது கப்பு, இங்கே இருந்து இப்படி ரவுண்டாக உங்களுக்கு வந்து கப் ஷேப் வரும். அந்த மாதிரி ரவுண்டாக வர இடத்துல இந்த சென்டரில், அதாவது சென்டரில் அந்த லிப்பிள் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல லிப்பிள் பாயிண்ட் இருக்கும். அந்த லிப்பிள் பாயிண்ட்டுக்கு நேராக கீழே அந்த ரவுண்ட் ஷேப் வந்து எந்த இடத்துல முடியுது அப்படின்னு பாருங்கள். எந்த இடத்துல முடியுதோ அதுதான் கப்புடைய உயரம். இங்கே மேலே ஷோல்டருடைய சென்டர் பகுதியில் டேப் வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த லிப்பிள் பாயிண்ட்டுக்கு நேராக அப்படியே டேப்பை கொண்டு வாங்க. அதுவும் கீழே இறங்கியோ இல்லை இப்படி மேலே தள்ளியோ வந்துடக்கூடாது. இந்த லிப்பிள் பாயிண்ட்டுக்கு நேராக அப்படியே மேலே கொண்டு வந்து கப்புடைய ஷேப் வந்து அந்த ரவுண்ட் ஷேப் எந்த இடத்துல முடியுதோ அது வரைக்கும் உயரம் அளந்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த பொம்மையில், அதாவது இந்த மேனிக்வீனில் எனக்கு முன்கப்புடைய உயரம் 12, 12.5 சம்திங் வருது, 12.25 இந்த மாதிரி வருது. இந்த சைடில் நான் அளந்து பார்க்குறேன். இந்த சைட்லேயும் மேலே ஷோல்டருடைய சென்டர் பகுதியிலேருந்து அளக்கும் பொழுது ஒரு 12.5 இன்ச் இந்த மாதிரி தான் வருது. ஓகே, அப்போ முன்கப்புடைய உயரம் வந்து, ஏன்னா இது பொம்மை அதாவது மேனிக்வின் அப்படிங்கிறதுனால அந்த டாட் அந்த சென்டர் இந்த ரவுண்ட் வந்து எங்கே முடியுதுன்னு வந்து உள்பக்கமாக அமுந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கல. அதனால ஒரு 12.5 இன்ச் வந்து இந்த பொம்மைக்கு வருது. அதாவது மேனிக்வினுக்கு வந்து முன்கப்புடைய உயரம் 12.5 இன்ச் வந்து வருது. ஓகே, இப்போ நம்ம உடம்பு அளவு அளந்தாச்சு, முன்கப்புடைய உயரம் அளந்தாச்சு. அடுத்தது என்ன, இடுப்புடைய சுற்றளவு. இடுப்புடைய சுற்றளவு அளக்கும் பொழுது நம்ம இப்போ முன்கப்புடைய உயரம் எங்கே அளந்தோமோ அதிலிருந்து ஒரு இன்ச் கீழே இறங்கி தான் நம்மளுக்கு ப்ளவுஸுடைய உயரம் வந்து முடியும். நார்மலாக எல்லாத்துக்கும் அந்த மாதிரி தான் முடியும். அதனால அந்த முன்கப்புடைய உயரம் கீழே எங்கே முடிஞ்சதோ கரெக்டாக அதே இடத்துல நம்ம இடுப்புடைய சுற்றளவு வந்து அளந்துக்கலாம். இந்த மாதிரி அந்த இடத்துல சுற்றி வர முன்கப்புடைய உயரம் எங்கே அளந்தோமோ அந்த இடத்துல இந்த மாதிரி டேப்பு வந்து நம்ம சுற்றி கொண்டு வந்து இடுப்பு சுற்றளவு வந்து அளக்கும் பொழுது இந்த மேனிக்வீனுக்கு வந்து 32.5 இன்ச், 32.5 இன்ச் வந்து இடுப்பு சுற்றளவு வருது. இதுவே உடம்புடைய அதாவது ஸ்லீவ் சாரி ப்ளவுஸுடைய உயரம் அதிகமாக போடுறாங்க அப்படின்னா அப்போ ப்ளவுஸுடைய உயரம் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல வந்து நம்ம ப்ளவுஸுடைய அந்த இடுப்பு சுற்றளவு வந்து அளந்துக்கணும். இதுவே ஒரு சிலருக்கு வந்து இந்த இடத்துல வந்து இடுப்பு சுற்றளவு வந்து கம்மியாக இருக்கும், ஆனால் ஒரு சிலருக்கு வயிறு வந்து பெருசாக இருக்கும். அப்போ அப்படி இருக்கிறவங்களுக்கு இங்கே கீழே வந்து இடுப்பு சுற்றளவு அதிகமாக இருக்கும். ஆனால் அவங்க ப்ளவுஸுடைய உயரம் அதிகமாக போடுறாங்கன்னு வைங்க, தொப்புள் பகுதி வரைக்கும் போடுறாங்கன்னு வைங்க. அப்போ நீங்கள் இந்த இடத்துல உள்ள இடுப்பு சுற்றளவையும் அளந்துக்கணும், ப்ளவுஸ் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல வர இடுப்பு சுற்றளவையும் அளக்கணும். அப்போ இந்த இடுப்பு சுற்றளவு, இந்த ரெண்டு இடுப்பு சுற்றளவுமே நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இல்லைன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இங்கேருந்து நீங்கள் ஜாயின் போட ஆரம்பிச்சிருவீங்க, இந்த இடத்துல உங்களுக்கு லூஸ் வர ஆரம்பிச்சிரும். அப்போ உங்களுக்கு பட்டி வந்து மேலே சுருண்டுட்டு சுருண்டுட்டு போயிட்டுருக்கும். அந்த மாதிரி ப்ளவுஸ் உயரம் அதிகமாக வைக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ரெண்டு பக்கமே இடுப்பு சுற்றளவு வந்து நீங்கள் அளந்துக்கணும். ஓகே, இனி அடுத்தது மொத்த ஷோல்டருடைய அகலம். மொத்த ஷோல்டருடைய அகலத்துக்கு இப்படி வந்து நம்ம கஸ்டமரை பேக் சைடில் வந்து திரும்பிக்க சொல்லணும். பேக் சைடில் திரும்பினதுக்கு அப்புறமா இங்கே ஷோல்டர் எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்கள், இந்த சைடில் ஷோல்டர் எந்த இடத்துல முடியுதுன்னு பாருங்கள். இப்போ இந்த சைடில் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல இருந்து இந்த சைடில் முடியிற அந்த எண்டிங் வரைக்கும் எவ்வளோ ஷோல்டருடைய மொத்த ஷோல்டருடைய அகலம் வருதோ அதை வந்து அளந்துக்கணும். இந்த மேனிக்வின் பார்த்தீங்கன்னா 15.5 இன்ச் வந்து மொத்த ஷோல்டருடைய அகலம் வந்து வருது. இதுவே நீங்கள் காலர் நெக்கை தவிர மீதி எந்த நெக் வந்தாலும், எந்த நெக் வைக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அளந்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக அளக்கும் பொழுது இப்போ நீங்கள் போட் நெக் வைக்கிறீங்க அப்படின்னாலே இது இந்த இடத்துக்கு கீழே தான் உங்களுக்கு போட் நெக் வரும். Middle neck, normal neck, low நெக்குன்னு எல்லாமே இது கீழே தான் உங்களுக்கு கழுத்துடைய உயரம் வரும். ஆனால் இதே காலர் நெக்குக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வரைக்கும் நீங்கள் கிளாத்தை வந்து வைப்பீங்க. இந்த இடம் வரைக்கும் உங்களுக்கு cloth வந்து மேலே இருக்கும். நீங்கள் கழுத்தை வந்து கீழே இறக்கி நீங்கள் கட் பண்ணவே மாட்டீங்க. மீறி மீறி போனால் அரை இன்ச்சோ ஒரு இன்ச்சோ தான் கட் பண்ணுவீங்க. அது வந்து ஷோல்டரை விட உங்களுக்கு மேலே தான் இருக்கே தவிர கீழே இல்லை. அப்போ என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நீங்கள் காலர் நெக்குக்கு ஃபுல் ஷோல்டருடைய அகலம் அளக்கும் பொழுது இங்கிருந்து இது வரைக்கும், அதாவது சென்டர் பாயிண்ட் வரைக்கும், இங்கே மேலே கழுத்துடைய பகுதி இருக்கு இல்லைங்களா, அது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் ஃபுல் ஷோல்டருடைய அகலத்தை அளந்துக்கோங்க. அப்போ இந்த 8 இன்ச் வருது. அங்கேருந்து இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ ஃபுல் ஷோல்டருடைய அகலம் வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி அளந்தாலும் சேம் அதே 15.5 இன்ச் தான் வருது. அப்போ இந்த மாதிரி அளந்தாலும் சேம் அதே அளவு தானே வருது. அப்புறம் எதுக்காக நம்ம இப்படி கிராஸாக அளக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலருக்கு மட்டும் இந்த, அதாவது இங்கே சதப்பற்றா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி கிராஸாக அளக்கும் பொழுது உடம்பு அந்த ஷோல்டருடைய அகலம் அதிகமாக வரக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அந்த காலர் நெக் வைக்கும் பொழுது இந்த மாதிரி நீங்கள் கிராஸாக அளந்து எடுத்துக்கிறது நல்லது. இனி அடுத்ததாக நம்மளுக்கு தேவையானது ஆம்கோல் சுற்றளவு. ஆம்கோல் சுற்றளவு அளக்கிறதுக்கு இப்போ இந்த மேனிக்வினுக்கு வந்து கை செப்பரேட்டாக இல்லை, ஆனால் இதில் கையுடைய ஷேப் வந்து இருக்குது. அதனால நம்ம இப்படியே வந்து கையுடைய ஆம்கோல் சுற்றளவு வந்து நம்ம அளந்துக்கலாம். இப்போ மேலே வந்து அந்த 1 அப்படிங்கிற டேப் வந்து வச்சுட்டு இப்படி ஆம்கோலை வந்து நம்ம சுற்றி வர கொண்டு வரணும். இப்படி சுற்றி வர கொண்டு வந்து ஆம்கோல் சுற்றளவு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மேனிக்வின் பார்த்தீங்கன்னா 17 இன்ச் வந்து ஆம்கோல் சுற்றளவு வருது.
பக்கமாக கொண்டு வந்து காட்டியிருக்கேன். இங்கே பாருங்கள், 17 இன்ச்சு ஆம்ஹோல் சுற்றளவு வந்து வருது. கையுடைய உயரம், கையுடைய சுற்றளவுக்கெல்லாம் நம்ம ஏற்கனவே வந்து வீடியோவில் வந்து ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். இனி முன்கழுத்துடைய உயரம், முன்கழுத்துடைய உயரத்துக்கு வந்து நீங்கள் நம்ம cloth அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து நம்ம எப்படி அளக்கிறதுன்னு நான் உங்களுக்கு cutting வீடியோவில் சொல்லித்தரேன். ஒருவேளை நீங்கள் டேரெக்டாக உடம்பு அளவில் அளக்குறீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், எனக்கு வந்து இங்கே இருந்து இப்போ இது வரைக்கும் எனக்கு கழுத்துடைய உயரம் தேவைப்படுதுன்னு வைங்க. அப்போ இங்கே வந்து மேலே டேப் வச்சுக்கணும் 1 அப்படிங்கிறத ஷோல்டருடைய சென்டர் பகுதியில் வச்சுட்டு இப்போ உங்களுக்கு கழுத்துடைய உயரம் எந்த இடத்துல வேணுமோ சென்ட்ரு, கழுத்துடைய சென்டரில் நீங்கள் இந்த மாதிரி வைக்கணும். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக வச்சு வைக்கும் பொழுது எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இப்போ எனக்கு நான் எப்பவுமே ஒரு 7.5 இன்ச் வந்து முன்கழுத்துடைய உயரம் வைப்பேன். அந்த 7.5 இன்ச் வந்து எனக்கு இந்த இடத்துல வருது. இந்த மாதிரி முன்கழுத்துடைய உயரம் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்து அளந்து எடுத்துக்கலாம். ஓகே, இதே நீங்கள் பின்னாடி, அதாவது பின்கழுத்துடைய உயரம் அளக்கிறதுக்கு நம்ம டைரெக்டாக வந்து நமக்கு நாமே வந்து பின்கழுத்துடைய உயரம் அளக்க முடியாது. அதுக்கு வந்து ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுவே நீங்கள் அடுத்த கஸ்டமருக்கு நீங்கள் அளக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பின்னாடி திரும்ப சொல்லிட்டு மேலே ஷோல்டருடைய சென்டர் பகுதி எங்கே இருக்கோ அங்கே டேப்பை வச்சுட்டு பின்னாடி கழுத்துடைய உயரம் நான் உங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம பார்த்து, ஒரு நார்மல் கழுத்து வைக்கிறாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ மிடில் நெக் கழுத்து கேட்குறாங்கன்னா வயசானவங்களாம் போடும்போது இந்த அளவுக்கு வைப்பாங்க. இதே போட் நெக்னா இந்த அளவுக்கு வைப்பாங்க. அப்போ இந்த அளவுக்கு அப்படின்னா எவ்வளோ ஹைட் வருது, ஒரு 4 இன்ச் வருது அப்படின்னு நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இல்லை நம்மளுக்கு போட் நெக்னா இவ்வளோ தான், மிடில் நெக்னா இவ்வளோ தான் வைக்கணும், நார்மல் நெக்னா இவ்வளோ தான் வைக்கணும் அப்படின்னு கழுத்துடைய உயரத்துக்கெல்லாம் ஃபார்முலா இருக்குது. அது நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். இதே கஸ்டமருக்கு வந்து இது சொல்ல முடியாது. பின்னாடி திரும்பி எனக்கு இவ்வளோ ஹைட் வேணும் இவ்வளோ ஹைட் வேணும்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம அந்த ஃபார்முலாவில் என்ன அளவு வருதோ நார்மல் நெக்குடைய ஹைட்டு அதை வச்சோம் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். அதவே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். பின் கழுத்துடைய உயரமாக உங்களுக்கு அந்த அளவுக்கு வைக்கும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்க, இப்போ நம்ம 5 வகையான அளவுகளை வந்து நம்ம எப்படி நமக்கு நாமே அளந்து எடுத்துக்கணும், அடுத்தவங்களுக்கு அளக்கும் பொழுது எப்படி அளக்கணும், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். இனி அடுத்த வீடியோவில் நம்ம இந்த அளவுகளை வந்து எப்படி அளந்து இதுக்கு எப்படி நம்ம பேக் பார்ட் கட் பண்ணணும், ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணணும், எல்லாத்துக்குமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ எனக்கு வந்து அளவுகளை வந்து நான் எழுதி வச்சிட்றேங்க. எனக்கு வந்து இந்த இடத்துல உடம்பு சுற்றளவு எவ்வளோ வந்தது, 34 இன்ச். அதை வந்து நான் எழுதிக்கிறேன்.
முன்கப்புடைய உயரம் ஒரு சைடில் 12 இன்ச் வந்தது, இன்னொரு சைடில் 13 இன்ச் வந்தது. அது அதிகமாக வந்தது இல்லைங்களா, 13 இன்ச். அதவே நம்ம முன்கப்புடைய உயரமாக வந்து நான் எடுத்துக்கிறேன். இடுப்பு சுற்றளவு வந்து எனக்கு 30 இன்ச். அதை வந்து இடுப்பு சுற்றளவாக வந்து நான் எழுதிக்கிறேன். அடுத்தது மொத்த ஷோல்டருடைய அகலம். இங்கிருந்து இது வரைக்கும் நான் அளக்கும் பொழுது எனக்கு மொத்த ஷோல்டருடைய அகலம் 15 இன்ச் வந்தது. அதையும் நான் எழுதிக்கிறேன். அடுத்தது ஆம்ஹோல் சுற்றளவு. ஆம்ஹோல் ரவுண்டை சுற்றிலையும் நம்ம அளந்து எடுக்கும் பொழுது எனக்கு ஆம்ஹோல் சுற்றளவு 16 இன்ச் வந்தது. அதையும் நான் எழுதிடுறேன். ஓகே, இந்த அளவுகளை வச்சு தான் நம்ம back part, front part, sleeve, பட்டி இதெல்லாமே நம்ம ப்ளவுஸுக்கு வந்து கட் பண்ண போகிறோம். இதெல்லாமே ஒவ்வொன்றா நான் டீட்டெயிலாக நான் ஒவ்வொரு வீடியோலையும் நான் அடுத்தடுத்து வர வீடியோஸில் உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன்.